Hi viewers, welcome to Helan's Info. Charlie Chaplin நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க, ரொம்ப ஃபேமஸான பர்சன். இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனார். ஆனால் இவர் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் நிறைய கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு சார் ஆஃப் மக்கள் வந்து இவரை மதிச்சதே இல்லை. ஒரு கவர்மெண்ட்டுமே இவருக்கு நிறைய பேன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா ஸ்டேஜ்லேயும் இவர் கஷ்டப்பட்டிருக்காரு. சரி, வாழும் போதே இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு பார்த்தா இறப்புலையும் வந்து கஷ்டம் நடந்திருக்குது. என்ன அப்படின்னா, இவர் இறந்த ரெண்டு மாசத்துல இவரோட செவப்பெட்டியை யாரோ திருடிட்டாங்க. ஏன் இவர் லைஃப்பில் இவ்வளோ கஷ்டங்கள் நடந்தது, ஏன் இவரை வந்து எல்லாருமே வந்து அக்செப்ட் பண்ணல, இதை பற்றி தான் டீட்டெயில்டாக இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாவது வருஷம் லண்டனில் வந்து பிறக்கிறாருங்க. இவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலியை சேர்ந்தவங்க. பேக்ரவுண்ட் வந்து பெருசாக சப்போர்ட்டிவாலாம் இல்லை. இவங்க ரெண்டு பேருமே வந்து நாடகத்தில் சின்ன சின்ன ரோல்ஸ் தான் வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் நாடகத்தில் மெயின் ரோல் ப்ளே பண்ணாலுமே அவ்வளோவா சம்பாதிக்க முடியாது. இதை சின்ன சின்ன ரோல்ஸுன் போது அவங்க நிலைமையை நம்ம புரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு அவ்வளோவா வருமானம் இல்லை, அதுவுமே வந்து சீக்வன்ஸாக அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி இவ்வளோ பேமெண்ட்டுன்னு இல்லை. இதனால ரொம்பவே ஏழ்மையில் பாவர்ட்டியில் வந்து அடி வாங்கின குடும்பம்னே சொல்லலாம். இவங்களுக்கு ரெண்டு குழந்தை, அதில் ரெண்டாவது பிறந்தது தான் வந்து charlie chaplin தான். எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ரெண்டு வருஷம் கரெக்டாக முடிய முடிய இவருக்கு இவங்க அப்பா வந்து பிரிஞ்சிடலாம், உனக்கு எனக்கு நிறைய கருத்து வேறுபாடு இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க அப்பா வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாரு. இதனால ரெண்டு சின்ன பிள்ளைங்களே வச்சு இவங்க அம்மா தான் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்குறாங்கங்க. ஃபினான்ஷியலாக ஸ்டேபிளாகவும் இருக்க முடியல. ஏன்னா குழந்தைய பார்த்துக்கணும். குழந்தைய பார்க்கும்போது யார்கிட்ட விடுறது, நம்ம போய் நடிக்கவும் செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய கஷ்டங்கள் இஷ்யூஸை வந்து ஃபேஸ் பண்ணி தான் சார்லி சாப்ளினோட அம்மா வந்து இந்த ரெண்டு குட்டீஸை வளர்க்குறாங்க. அம்மாவோட கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த ரெண்டு குட்டீஸுமே வந்து சின்ன சின்னசாக குட்டி குட்டி ஒர்க்லாம் பண்ணுவாங்க. சார்லி சாப்ளினுக்கு ஒரு ஏழு வயசு இருக்கும்போது ஒரு கம்பெனியில் வந்து சேர்த்து விட்டுறாங்க ரெண்டு குட்டீஸையும் போய் வேலை செய்கிறதுக்கு. இந்த சமயத்தில் இவங்க அம்மாவும் வந்து அந்த ட்ராமா கம்பெனியில் போய் போய் இவங்க வேலையை நடத்திட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்து அந்த ரெண்டு குட்டீஸ் ஓகே நம்ம மெச்சூர் ஆகணும், நம்ம நல்லபடியாக சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அந்த தாட் இருக்கனால மல்டிபிள் வேலை என்னென்ன வேலை கிடைக்குதோ அதெல்லாம் செய்வாங்க. இந்த கம்பெனியில் வேலை செய்கிறது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ டைமில் இவங்க அம்மாவோட நாடக கம்பெனியில் சின்ன சின்ன ரோல்ஸ் ஏதாவது கிடச்சிச்சின்னா இல்லை எடுபடி வேலை ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கேயும் போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த மூணு பேரும் அந்த ஃபேமிலியில் ஒர்க் பண்ணுறதுனால ஓரளவுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு தேவையான பேசிக் நீட்ஸ் அவங்களால வாங்கி வாழ்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையுது. சரி, இதே மாதிரி லைஃப் போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக நல்லா செட்டில் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போது தான் இவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியாமல் போகுதுங்க. என்ன அப்படின்னா இவங்க லைஃப்பில் வந்து ஓவர் டிப்ரெஷன் அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸு, யாரும் தனக்கு சப்போர்ட்டிவாக இல்லை, தன்னோட ஹஸ்பண்ட் பிரிஞ்சுட்டாங்க, தன் ரெண்டு குழந்தைங்களை எப்படி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள் யோசிச்சு யோசிச்சு இவங்க ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. பெருசாக யார்ட்டையும் அவ்வளோவா கலகலன்னு பேசுகிறதோ வைக்கிறதோ இல்லாமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட செக் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, இவங்க வந்து கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும், அப்போ தான் இவங்களை க்யூர் பண்ண முடியும், வீட்டிலலாம் வச்சு பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினாரியோ வருது. இதனால ரெண்டு பசங்களுமே வந்து ஓகே அம்மா க்யூர் ஆனால் போதும், அம்மா நல்லா இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவங்க போய் சின்ன சின்ன வேலையாக எடுத்து அந்த ஹாஸ்பிட்டல் பில்லு, இவங்களுக்கு தேவையான திங்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சார்லி சாப்ளினோட அண்ணாக்கு நேவியில் வேலை கிடைக்குது. இவரும் ஓகே நம்ம வந்து அங்கே போய் சம்பாரித்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு ஃபேமிலியை நல்லா சப்போர்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிடுறாரு. இதனால தன்மையில் charlie chaplin மட்டும் தன்னோட வீட்டில் இருந்து சின்ன சின்ன வேலைகள் கிடைக்கிற எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்கிறாருங்க. இந்த மாதிரி தான் ஒரு லைஃப் போயிட்டுருக்கு. நார்மலாகவே charlie chaplin வந்து ரொம்ப அமைதியான பர்சன், எல்லாத்தையும் கலகலன்னு பேசுகிற பர்சன்லாம் இல்லை. இப்போ தனிமையில் இருக்கிறதுனால இன்னும் அமைதியாக இருக்கிறாரு. இப்போ இவங்க அண்ணா வந்து லீவுக்கு வராரு வெக்கேஷனுக்கு. அப்போ வந்து பார்த்துட்டு என்னடா நம்ம தம்பியா இப்படி அமைதியாயிட்டானே, ஐயோ பயமாக இருக்குது, நம்ம அம்மா மாதிரி இவனுக்கும் ஏதாவது ஆயிட போதோன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டேஜில் சரி நம்ம வேலையோட நம்ம ஃபேமிலியில் இருக்கிற ரெண்டு பர்சன், ஒருத்தர் ஆல்ரெடி உடம்பு சரியாமல் போயிட்டாங்க, இன்னொரு பர்சனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபுல் சப்போர்ட்டிவாக அந்த வேலையை விட்டுட்டு இவர் கூட சேர்ந்து எங்கேயாவது வேலை பார்க்கலாம், இல்லை ஏதாவது நாடக கம்பெனியை ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல இருக்க ஒரு நாடக கம்பெனியில் போய் வாய்ப்பு கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கிடைக்குது. அப்போ ஃபஸ்ட் டைம் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிரதர் ஐ மீன் ரெண்டு பிரதரோட காம்பினேஷனில் ஒரு நாடகம் நடக்குது. அது செம்ம ஹிட் ஆகுதுன்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் அவங்க பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தீமாக இருந்தது, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. உடனே இவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குது. சரி நெக்ஸ்ட் ட்ராமா இங்கே பண்ணலாம் அங்கே பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்குது இந்த நாடகத்துறையில். அந்த சமயத்தில் தான் இந்த நாடகம் நடத்துகிறாங்க இல்லைங்களா, இவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது அமெரிக்காவில் நாடகம் நடத்துறதுக்கு. இதனால் இந்த டீமை கூப்பிட்டு போய் அங்கே வந்து நாடகத்தை நடத்துகிறாங்க. அப்போ ஒரு ப்ரொடியூசர் வந்து சார்லி சாப்ளினோட ஆக்டிங் எல்லாம் பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. இவரை நம்ம நம்ம எடுக்கிற படத்துக்கு வந்து போடலாம், அந்த கேரக்டருக்கு இவர் சூட் ஆகுவாருன்னு சொல்லிட்டு நைன்டீன் தேர்ட்டீனில் வந்து சார்லி சாப்ளினை ஒரு படத்தில், ஹாலிவுட் படத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ இவரும் வந்து ஓரளவுக்கு நல்லா நடிக்கிறாரு. அந்த படமும் ஓரளவுக்கு பேசப்பட்டுச்சு, எல்லாருமே நல்லா இருக்குது, இந்த கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்லாம் வந்து எல்லாருமே பேசினாங்க. இதுக்கப்புறமேட்டுக்கு மறுபடியும் செகண்ட் சான்ஸ் கிடைக்குது சார்லி சாப்ளினுக்கு ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு. ஆனால் இதில் வந்து ஒரு சின்ன ரோல் தான், அதுவும் ஒரு ஜோக்கர் ரோல் தான் பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் என்னென்னா அங்கே அந்த டைமில் வந்து பெருசாக வந்து ஒரு ஆல்ட்ரேஷன்லாம் பண்ண முடியாது. இப்போ ஒரு வில்லன் அப்படின்னா நம்ம அந்த காலத்து படத்தெல்லாம் பார்த்தா ஒரு மச்சம் இருக்கும், இல்லை மீசை பெருசாக இருக்கும், அப்படியே முறைச்சி பார்ப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் பண்ண முடியும் இல்லைங்களா. ஸோ வில்லனுக்கே இவ்வளோ தான் சேஞ்சஸ் பண்ணும்போது அப்போ நம்ம ஒரு ஜோக்கருக்குன்னு எடுத்துக்கிட்டா, ஒரு காமெடியனுக்குன்னு எடுத்துக்கிட்டா எவ்வளோ சேஞ்சஸ் பண்ண முடியும். அதனால் டேரக்டர் சொல்கிறாரு, நீங்களே ஏதாவது கெட்ட போட்டு வாங்கலேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார்லி சாப்ளினும் அங்கே போய் அங்கே திங்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. சரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக போடலாம்னு சொல்லிட்டு ஒரு லூஸ் பேண்ட்டு, ஒரு கோட்டை போட்டு, ஒரு ஒரு ஹேட்டு, ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு குட்டியாக மீசை வைக்கிறாரு. ஆக்சுவலாக சார்லி சாப்ளினுக்கு மீசையே இருக்காதுங்க, அவர் இறக்குற வரைக்கும் மீசையே வளர்க்கல. ஆனால் அவரோட கேரக்டர் அந்த குட்டி மீசையை வச்சுட்டு அப்படியே அந்த ரூம் ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து வெளியே வராரு. எல்லாரும் பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா ஒரு காமெடியனுக்கு இந்த மாதிரி ஒரு இது போட்டு எவ்வளோ சூட்டபுளாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த கெட்டப்லேயே சிரிக்க ஆரம்பித்தோடனே அந்த படமும் வேறு லெவலுக்கு ஹிட் ஆகுது. அந்த கேரக்டர் சின்ன ரோல் தான், ஆனால் எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க, ஓகே இது வந்து ரொம்ப திறமையான ஒரு பர்சன். இந்த மாதிரி டேரக்டர் கூப்பிட்டு charlie chaplin கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பக்காவாக பண்ணுறீங்க, இதே மாதிரி லைஃப் லாங்காக நீங்கள் எடுக்கிற படம்லாம் இந்த தீம் வச்சு பண்ணிங்கன்னா நீங்கள் ஹிட் ஆகுவீங்க அப்படின்னா. இந்த அட்வைஸை ஏற்றுக்கிட்ட சார்லி சாப்ளினும் வந்து நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் எழுதுறாரு. ஏன்னா அந்த காலத்தில் இவரே வந்து ஸ்கிரிப்ட்ஸ் எழுதி டைரக்ட் பண்ணி எல்லாமே பக்காவாக வந்து பண்ணி கொடுப்பாரு. இதனால ப்ரொடியூசர்ஸுமே வந்து நிறையா கால் ஷீட்ஸ் கொடுக்குறாங்க, இந்த டைம்குள்ளே இந்த படம் முடிக்கணும், இந்த டைம்குள்ளே இந்த படம் முடிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய கால் ஷீட்ஸாக வருது. இவரும் நிறைய படம் எடுத்து எடுத்து பண்ணிகிட்டே இருக்கிறாரு. ஆனால் அந்த க்ரியேட்டிவிட்டிக்கு ஒரு ஃப்ளோ வந்து கொஞ்ச நாளைக்கு தான் ஃப்ளோ ஆகிட்டே வரும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளுக்கு டைம் வேணும் இல்லைங்களா யோசிச்சு பண்ணுறதுக்கு. இவருக்கு அந்த டைமே இல்லாதனால என்ன பண்ணிடுறாரு, சரி நம்ம வந்து ஸ்கிரிப்ட் எடுத்து டைரக்ட் பண்ணதெல்லாம் போதும், நம்ம இதுக்கு மேலே ப்ரொடியூஸும் பண்ண ஆரம்பிக்கலாம். ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நம்மளுக்குன்னு டைம் ஃப்ரேம் இருக்கும், அந்த டைம் ஃப்ரேமில் நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் எழுதலாம், நல்லா க்ரியேட்டிவிட்டியோடு எழுதி இன்னும் சூப்பர் ஹிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதனால ப்ரொடியூஸும் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. அந்த காலத்தில் இவ்வளோ பெரிய ரிஸ்க்கு யாருமே எடுத்தது இல்லைங்க. ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி டைரக்ட் பண்ணி அதை நடித்து அதை ப்ரொடியூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை மல்டி டாஸ்கிங்கை வந்து இவர் பண்ணுறாரு. எல்லாருமே இவரை வியப்பாக பார்க்குறாங்க. இவரும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்து நல்லா செட்டில் ஆக ஆரம்பிக்கிறாரு. இந்த சமயத்தில் தான் இவருக்கு கல்யாணம் ஆகுது, ஒரு குழந்தையும் பிறக்குதுங்க. அந்த குழந்தை பிறந்து மூணு நாள் எதர்ச்சியாக அந்த குழந்தை இறந்தும் போகுது. இது வந்து இவருக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ ஒரு அழகான ஒரு பையன் பிறந்தான், அந்த பையனும் இறந்துட்டானே, நம்மளுக்குன்னு இருந்த ஒரு அழகான வாரிசுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இந்த ஃபீலிங்ஸை இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மை பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படமாக எடுக்கிறாரு. இதை பார்த்து எல்லாருமே வந்து வாவ் என்ன ஸ்டோரி, இப்படி கூட தன்னோட ஃபீலிங்ஸை வெளிப்படுத்த முடியுமா, அந்த அளவுக்கு இந்த ஸ்டோரி இருக்குது, இது வேற லெவலுக்கு ஹிட் ஆகுது. இவருக்கு இருக்கிற ஒரு மெயின் ப்ளஸ்ன்னு சொல்லலாம் என்னென்னா, ஒவ்வொரு படத்துலையுமே ஒரு நல்ல தீம் வச்சு அதை வந்து ஹைலைட்டாக பண்ணி கொடுப்பாரு. ஒன்றும் இல்லை, இப்போ நாட்டில் ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அதுவுமே வந்து ஃபன்னியான தீம் வச்சு அதை எடுத்து கேட்குற மாதிரி கொடுத்துட்டே இருப்பார். நிறைய கருத்துகள் தான் இருக்கும் இவரோட படத்தில். இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் கவர்மெண்ட்டுக்கு எதிராக தட்டி கேட்கறதுனால நிறைய அஃபிஷியல்ஸ்க்குலாம் இவர் மேலே ஒரு கோபம். இன்னும் சில பேர் வந்து இவரை அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இவர் கூட சேர்ந்தோம்னா நாமளும் ப்ராப்ளமில் மாட்டிப்போமா அந்த மாதிரி. இதனால் நிறைய பேர் இவரை விட்டு விலகுறாங்க. இவர் வந்து அதெல்லாம் கண்டுக்காம என்னதான் நடக்குது பார்த்துக்கலான்னு மாதிரி தான் எல்லா தப்புக்கும் எதிர்த்து கேட்குற ஒரு பர்சனாக இருக்கிறாங்க. இதில் இன்னும் சில பேருக்கு என்ன கோவம் அப்படின்னா, எங்கிருந்தோ வந்த ஒரு பர்சன், இன்னும் சொல்ல போனால் லண்டன்லேருந்து ஒரு பர்சன் அமெரிக்காவில் ஆதிக்கத்தனம் பண்ணி இவர் வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆகுறதான்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமும் நிறைய பேர்கிட்ட இருந்தது. அதனால இவரை வந்து மெயின் மெயின் இடத்துலலாம் அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல வந்து லைம் லைட்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வந்து இவர் ரிலீஸ் பண்ணதுக்கு இருந்தார். அந்த படத்தை வந்து அமெரிக்காவில் ஃபுல் பேன் பண்ணிடுறாங்க. நீங்கள் இங்கே வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, எங்கனால ரிலீஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க.
இதனால இவருக்கு வேறு வழியே இல்லாமல் இவர் வந்து லண்டனில் போய் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. அங்கே போய் செம்மையாக அது ஓடுது, எல்லாருமே கங்க்ராச்சுலேட்லாம் பண்ணுறாங்க. சரி, எல்லா ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சுட்டு இவர் வந்து ரிட்டர்ன் அமெரிக்காவுக்கு வராரு. அப்போ தான் இவருக்கு தெரிய வருது அமெரிக்காக்குள்ளே இவரை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை பண்ணியிருக்காங்கன்னு. இவருக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. ஃபஸ்ட்டு நம்ம படத்தை வந்து தடை பண்ணாங்க, இப்போ நம்மளையும் தடை பண்ணுறாங்கன்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாரு. அந்த சமயத்தில் இவங்க ஒய்ஃபை மட்டும் அமெரிக்காவில் விட்டு அழகாக அவளோட வெல்த்லாம் இருக்கு இல்லைங்களா, கண்டிப்பாக நிறையா சம்பாதிச்சிருக்கும் போது வீடு வாசல் இங்கே அங்கே லேண்ட் எல்லாமே வாங்கி போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து விற்றுட்டு அவங்க ஒய்ஃப்மே வராங்க. இப்போ தன்னோட கடைசி காலத்தெல்லாம் கடக்கணும்னு சொல்லிட்டு இவங்க போய் சுவிட்சர்லாண்டில் வந்து செட்டில் ஆகுறாங்க. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. கரெக்டாக நைன்டீன் நைன் நைன்டீன் செவன்ட்டி செவனில் வந்து Christmas day night, December twenty fifth night வந்து இவர் இறந்து போயிடுறாரு. இவர் இறந்து போனோடனே சுவிட்சர்லாண்ட்லேயே வந்து இவரை புதைச்சி வைக்கிறாங்கங்க. சரி, அவரோட வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கும் போது தான் இவர் இறந்து டூ மந்த்ஸில் இவருக்கு கால் வருது. ஐ மீன் இவங்க ஃபேமிலிக்கு கால் வருது. இந்த மாதிரி இவரோட டெட் பாடியை நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம் அந்த காஃபினோட, உங்களுக்கு இவரை வந்து மீட் எடுக்கணும் அப்படின்னா சிக்ஸ் மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கேட்டோன்னே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பயங்கர ஷாக்கு. உடனே போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் அந்த காலை ட்ரேஸ் அவுட் பண்ணி யார் பண்ணா ஏது பண்ணான்னு சொல்லிட்டு பிடிச்சி உள்ளே போட்டது மட்டும் இல்லாமல் இவரோட காஃபின் பாக்ஸும் மீட் எடுத்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் இவர் லைஃப்பில் ஒவ்வொரு இதுலேயுமே வந்து ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலில் like, share, comment and subscribe பண்ணால் மறக்காதீங்க.